ஹாய், வாங்க இன்றைக்கி சூப்பரான ஒரு பொடுதலை பற்றி ஒரு வீடியோ பார்க்கலாம். இந்த பொடுதலை வளர்க்கணுன்னு விருப்பப்படுறவங்க எப்படிலாம் வளர்க்கலாம் அப்படிங்கிறத பற்றின ஒரு வீடியோ தான் இது. மெயினாக அந்த பொடுதலை செடி வந்து இப்போ நிறைய யூடியூப்பை திறந்தாலே எல்லாருமே இந்த மூலிகை செடிகள் வளர்க்குறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறதுனால ஒவ்வொன்றும் போடும்போது நிறைய பேருக்கு இது எந்த மாதிரி செடி எப்படி ஐடென்டிஃபை பண்ணணும் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியல. ஸோ இதை வந்து எப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நல்லா தண்ணி பாங்கான ஆத்தங்கரை, குளத்தங்கரை, கடற்கரை ஏரியாவில் கூட சூப்பராக வருது. வயல் வரப்பில் அதிகமாகவும் வருது. நீங்கள் இந்த இலைகளை பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்குது. இந்த சைடு எல்லாம் பாருங்கள், இந்த ரோஸ் இலை மாதிரி சின்ன சின்ன கட்டிங் கட் கட்டான மாதிரி இருக்கும். இந்த இலை வந்து நல்லா ஹார்டாக இருக்கும், ரொம்ப சாஃப்டாலாம் இருக்காது, நல்லா ஹார்டாக இருக்கும். ஸோ இந்த செடி தண்டை பார்த்தீங்க அப்படின்னா எப்படி இருக்குது பாருங்கள். அதாவது மெச்சூர்டு ஆகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் க்ரீனாக தெரியும், இப்போ நல்லா கொஞ்சம் ப்ரௌன் கலராக அந்த மாதிரி தெரியும். இந்த கரும்பு வரும் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் தண்டு வந்துட்டு அதில் ரெண்டு இலை, மறுபடியும் ஒரு கணு வந்துட்டு மறுபடியும் அதில் ரெண்டு இலை, இந்த மாதிரி தான் வந்துகிட்டே இருக்கும். பார்க்குறதுக்கு கரும்பு மாதிரியே தான் தெரியும். இந்த செடிகளை வந்து கட்டிங்ஸ்லேயே வளர்க்கலாம். இந்த இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு கணு இருந்தாலே போதும், இந்த கணுவிலேருந்து வேர் வரும். அதனால் நீங்கள் இவ்வளோண்டு கட் பண்ணி வச்சாலே சூப்பராக வளரும். அது மட்டும் இல்லாமல் நல்லா க்ரோ பேக்கு மண் தரையில் எதுலனாலும் வச்சு வளர்க்கலாம். ஆனால் என்ன, கொஞ்சம் தண்ணி வந்து அதிகமாக விட்டு நம்ம இதை வந்து பாதுகாக்கணும். ஏன்னா இது வந்து நீர்ப்பிடிப்பான இடங்களில் வரக்கூடிய ஒரு செடி தான், தரையே அப்படி படர்ந்து போகிற கூடிய செடி. இந்த செடி வந்து நான் வந்து கடற்கரையில் தான் எடுத்துகிட்டு வந்தேன். சூப்பராக, அதாவது ரெண்டு மூணு கட்டிங்ஸ் தான் எடுத்துகிட்டு வந்தேன். எடுத்துகிட்டு வந்து ஒன் இயர் ஆகுது. நிறைய முறை நான் இதை வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். இந்த செடி இந்த செடி இதில் வச்சு எத்தனை மாதம் ஆகுது அப்படின்னா மூணு மாதம் ஆகுது. அந்த மூணு மாதத்தில் பாருங்கள் சூப்பராக தழைஞ்சிருக்கு. இது நான் எதில் வச்சுருக்கேன் அப்படின்னு பாருங்கள். தண்ணி கேன் இருக்குல்ல, அந்த தண்ணி கேனோட மூடி, தண்ணி கேனை இப்போ முக்கால்வாசி வெட்டிட்டு நான் அதை செடி வச்சுட்டு அதில் உள்ள அந்த வேஸ்ட்டு பகுதி இருக்கும் பார்த்தீங்களா, அதை தூர போடாமல் அந்த இதில் தான் நான் அந்த மாதிரி மண் போட்டு வச்சுருக்கேன். சூப்பராக தழைஞ்சு வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி எல்லாமே நான் க்ரோ பேக்கில் தான் வச்சுட்டு இருந்தேன். ஆனால் க்ரோ பேக்கை விட இந்த இது ரொம்ப அழகாக வருது, பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு செடி மாதிரி வருது. இப்போ நீங்கள் தரையில் போட்டிங்க அப்படின்னா தரையை ஒட்டி ஒட்டி தான் வரும். எல்லாம் இப்படி தரையை ஒட்டி போயிடும். ஏன்னா எல்லா கண்ணுலேயும் வேர் பிடிச்சி பிடிச்சி ஸ்ட்ரைட்டாக போயிட்டே இருக்கும். ஆனால் இது வந்து பாருங்கள், அழகாக செடி மாதிரியே நீட்டு நீட்டமாக வந்திருக்கு. நான் இதை வந்து ஒரு மூணு முறைக்கு மேலே நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். இது இப்போ கட் பண்ணி எடுத்து எவ்வளோ நாள் ஆகுதுன்னா டூ வீக்ஸ் ஆகுது. டூ வீக்ஸுக்கு டூ த்ரீ வீக்ஸ் ஆகிருக்கு. அதுக்குள்ளே எவ்வளோ அழகாக தழைஞ்சிருக்கு பாருங்கள். நான் இதுக்கு வந்து என்ன கொடுக்குறேன் அப்படின்னா நம்ம காய்கறி கழுவுன தண்ணி, சாப்பாடு அரிசி களைஞ்ச தண்ணி, அந்த மாதிரி அது எல்லாமே நான் கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் புண்ணாக்கு, இந்த கடுகு புண்ணாக்கு இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் நான் கொஞ்சம் கொடுத்தேன். நல்லா எஃபெக்டிவாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஃப்ரூட்ஸ் வேஸ்ட்டு, காய்கறி வேஸ்ட்டு இதெல்லாமே நான் வந்து கம்போஸ்ட் பண்ணுவேன். அந்த கம்போஸ்ட்டு நான் கொஞ்சம் எடுத்து போட்டேன். வேறு எதுவுமே நான் போடலை. தண்ணி மட்டும் கரெக்டாக கொடுத்துட்டே இருந்தாலே போதும், செடி நல்லா வருது. இது வந்து பூவை வச்சு ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த உண்ணி பூன்னு சொல்லுவோம் தெரியுமா, அந்த மாதிரி தான். ஆனால் இது குட்டியாக தான் இருக்கும், அப்படியே கோபுரம் மாதிரி வந்துகிட்டே இருக்கும், நிறைய பூக்கும். பட் நான் இப்போ தான் பறித்து கட் பண்ணி எடுத்ததுனால, இந்த பார்த்தீங்களா, கட் பண்ணி எடுத்ததுனால பூ என்ன வரல. இது இனி எப்படியே என்ன ஒரு மாதம் விட்டுட்டோம் அப்படின்னா ஃபுல்லாக பூவாக மாறிடும். ஸோ நம்ம இதை வந்து கட் பண்ணி எடுத்து பயன்படுத்திக்கலாம். இங்கே பாருங்கள், வேர் வருது பார்த்தீங்களா கணுவில். இப்போ இதை கட் பண்ணி வச்சாலே போதும், சூப்பராக தழைஞ்சிரும். வேறு இருக்குது இல்லைங்கிறதெல்லாம் இல்லை, நீங்கள் சும்மாவே கட் பண்ணி வைங்க. தெரிஞ்சவங்க கிட்ட இருந்தது அப்படின்னா கூட நீங்கள் இப்படி ஒரு கட்டிங்ஸ் வாங்கிட்டு நீங்கள் வைங்க. இந்த பாருங்கள், இது வந்து புதுசாக தளிர் வந்திருக்கு. இது வந்து க்ரீனாக இருக்குது. இதெல்லாம் நல்லா மெச்சூர்ட் ஆயிடுச்சு, அதனால் நல்லா ப்ரௌன் கலரில் இருக்குது, நல்லா ஹார்டாகவும் இருக்குது பாருங்கள். நல்லா குண்டு குண்டுன்னு தண்டு மாதிரி இருக்குது. நல்லா செழிப்பாக வளர்ந்துருக்கு, பச்சை பசேல்னு இருக்குது, பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இந்த மாதிரி வீ அதாவது வீட்டில் வைக்கிறதுக்கு இடம் இல்லை, பால்கனி தான் குட்டியாக தான் இருக்குது, இதெல்லாம் வளர்க்க முடியாதுன்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். இந்த மாதிரி சின்ன சின்ன ஹேங்கிங் பாட்டு மாதிரி வச்சு அதில் நீங்கள் வளர்த்தா கூட சூப்பராக தழைஞ்சு வரும். ஃபுல்லாக இருக்குது. இது வந்து ஏகப்பட்ட இலை. இதை அவ்வளோத்தையும் நம்ம கட் பண்ணி எடுக்கும்போது இந்த இது வரைக்கும் கட் பண்ணி எடுத்துடணும். இந்த தொட்டி வரைக்கும் மேலே இருக்கிறது எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் மறுபடி வளர்றதும் இதே மாதிரி பெருசு பெருசாக வளரும். இப்போ இதை பார்க்குறதுக்கு நம்ம ஹேங்கிங் பாட்டில் ஒரு ஷோ பிளான்ட் மாதிரியே இருக்கா. அதுக்கப்புறம் நமக்கு தேவையான நேரம் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஈஸியாக வளர்க்கக்கூடிய ஒரு செடி தான். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உப்பு தண்ணியில் கூட சூப்பராக வளருதுங்க. அதனால் உப்பு தண்ணி, நல்ல தண்ணி, எந்த தண்ணியாக இருந்தாலும் நீங்கள் இதை வளர்த்துக்கலாம். மெயின் காரணம் என்ன அப்படின்னா, இது வந்து தலையில் பொடுகு இருக்கும்ல, அந்த பொடுகை நீக்கிறதுக்காக இந்த இலையை அரைச்சி நம்ம ஹேர் பேக் மாதிரி போட்டுட்டு நம்ம குளித்தோம் அப்படின்னா போயிடும் அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆயில் காய்ச்சும் நம்ம இந்த இலையை போட்டு தேங்காய் எண்ணெயை காய்ச்சி தேய்ச்சாலும் நமக்கு பொடுகு வந்து கண்ட்ரோல் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ நமக்கு எந்த மாதிரி பயன்படுத்தணும்னு தோணுதோ டைம் கிடைக்கிறவங்க அரைச்சி ஒரு ஹேர் பேக் மாதிரி பயன்படுத்திக்கலாம். இல்லை அப்படின்னா தேங்காய் எண்ணெயில் காய்ச்சி வச்சுட்டு நம்ம பயன்படுத்துங்க. சூப்பரான ஒரு மாதத்துல உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். பொடுகு எதுவுமே இருக்காது. நான் பயன்படுத்தியிருக்கேன், ரொம்ப நல்லாயிருக்கு.
இலைகளை நல்லா பார்த்துக்கோங்க, இந்த இந்த மாதிரி தான் இருக்கும். கேசவர்த்தினி இலை வந்து இதில் கொஞ்சம் குண்டாக பெருசாக இருக்கும், மெல்லிசாக இருக்கும். இது வந்து அப்படி இல்லை, மெல்லிசாக இல்லை, கொஞ்சம் ஹார்டாக இருக்குது. இந்த பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும். இப்போவே நீங்கள் வளர்த்துக்கோங்க. சூப்பராக கட்டிங்ஸ் வாங்கி வளர்க்குங்க, செம்மையாக வரும். அதாவது ஒரு செடியை நம்ம வளர்க்குறோம் அப்படின்னா அதை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுட்டு நம்ம வளர்க்குறது ரொம்ப நல்லது. வச்சுட்டு அதுக்கப்புறம் இடம் இல்லை, வளரலை அந்த மாதிரி பண்ணாமல் வர இப்போ ஒரு செடியை நட்டு வைக்கிறோம் அப்படின்னா அந்த செடி எப்பயுமே நம்மக்கிட்ட இருந்துகிட்டு இருக்கணும். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு நம்ம பக்கத்தில் ரெண்டு பேருக்கு அதில் ரெண்டு கட்டிங்ஸ் கொடுத்துட்டோம் அப்படின்னா ஒருவேளை நம்ம வீட்டில் பட்டு போனால் கூட நம்ம அவங்க வீட்டில் இருந்து மறுபடியும் வாங்கி வைக்கிற மாதிரி இருக்கணும். நான் எப்பயுமே அப்படி தான் பண்ணுவேன். ஒரு ஒரே ஒரு கட்டிங்ஸ் மட்டும் வாங்கிட்டு வந்துட்டு அந்த கட்டிங்ஸை வந்து நான் வளர்க்குறதுக்கு வைப்பேன். நல்லா வளர்ந்ததும் அதில் ஒரு ரெண்டு மூணு கட்டிங்ஸ் எடுத்து பக்கத்தில் ரெண்டு பேருக்கு நான் கொடுத்துருப்பேன். ஒருத்தர் வீட்டில் இப்போ இல்லைன்னா கூட இன்னொருத்தவங்க வீட்டில் வாங்கி மறுபடியும் பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறதுக்காக. இப்போ நான் இது ஒரு மூணு தொட்டி போட்டு வச்சுருக்கேன். அதனால் இந்த தொட்டி இந்த செடி நம்மக்கிட்ட எப்பயுமே இருந்துகிட்ருக்கும். ஒரு செடி வாங்கிட்டு அதை வந்து பராமரிக்காமல் நம்ம வாட விட்டுட்டோம் அப்படின்னா மறுபடி கலெக்ட் பண்ணி வ வளர்க்குறது ரொம்ப கஷ்டமாக போயிடும். அதனால் மூலிகை செடிகளை வளர்க்கும் போது நீங்கள் கொஞ்சம் பார்த்து சூப்பராக வளர்த்து எடுத்தீங்கன்னா அழகாக வரும். எப்படி வைக்கணும், எப்படி தண்ணி ஊற்றணுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டிங்கனாலே சூப்பராக தழைஞ்சு வரும். இதில் வந்து நிறைய மண்புழு இருக்குது. அந்த மண்புழுவை வந்து நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா எல்லா தொட்டிலுமே நிறைய மண்புழு வரும். ரெண்டு மண்புழுவை எடுத்து நம்ம இந்த தொட்டியில் விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து உரம் கொடுக்குறோம் அப்படின்னா அதை மக்க வைக்கிறது, செடிகளுக்கு உரமாக மாற்றுறது அதோட வேலையை அவங்களே பார்த்துப்பாங்க. ஸோ அதனால் ஒவ்வொரு தொட்டிலையும் ரெண்டு ரெண்டு நீங்கள் மண்புழுவை எடுத்து விட்டுருங்க. அப்போ நீங்கள் கொடுக்குற உர உர உரங்கள் எல்லாத்தையுமே சூப்பராக செடிகளுக்கு நல்ல ஒரு பூஸ்ட்டாக மாற்றி கொடுத்துருவாங்க. இந்த செடிக்கு மட்டும் இல்லை, எல்லா செடிக்குமே நான் அதை தான் ட்ரை பண்ணுவேன். ஆனால் எல்லா செடியிலையுமே எனக்கு மண்புழு அது ஆட்டோமேட்டிக்காகவே நிறைய வந்துடும். பட் இன்கேஸ் அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் அந்த அது மண் இறுகுது, ரொம்ப தண்ணியாக நிற்குது அந்த மாதிரி இருந்துச்சுன்னா ரெண்டு மண்புழுவை பிடிச்சி உள்ளே விட்டுருங்க. அவங்க சாப்பிட்டு அந்த மற்ற அந்த மண்ணோட கலவையை சூப்பராக பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி செடிகளை வளர்க்குறத பற்றி ஏதோ டிப்ஸு, எப்படி வளர்க்கணும் அப்படிங்கிறத தெரியணும், இல்லை இந்த செடிகளை ஐடென்டிஃபை பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் நிறையா வந்துக்கிட்டே இருக்குது. Thank you.